பொதுவாக நம்ம ஊர்ல கூட்டம் கூடுவது என்பது ஆச்சரியம் அல்ல. திருவிழாவில் கூட்டம் கூடுவார்கள், அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு கூட்டம் கூடுவார்கள், இன்னும் நிறைய பெரிய பெரிய விழாக்கள் எல்லாம் நடக்கும், அங்கெல்லாம் மக்கள் கூடுவார்கள். ஆனால் ஒரு அறிவு திருவிழாவிற்கு புத்தகங்களை பார்ப்பதற்கும் உரைகளை கேட்பதற்கும் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உண்மையில் தமிழ் சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுகிறது. நாம் நம்மை யாராலும் வீழ்த்த முடியாத ஒரு அறிவுசார் சமூகம் தமிழ் சமூகம் என்கிற உணர்வு எனக்கு மேலிடுகிறது. நண்பர்களே, இதை நான் இங்கு ஒரு மிகை உணர்ச்சிக்காக கூறவில்லை. தமிழ்நாடு முழுக்க புத்தக கண்காட்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் புத்தக கண்காட்சிகள் நடக்கின்றன. நான் ஒவ்வொரு ஊராக போய் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஊரிலும் இதுபோல வாசகர்கள் கூடியிருப்பதை பார்க்கிறேன், மக்கள் கூடியிருப்பதை பார்க்கிறேன். அப்படி என்று சொன்னால் இப்ப இப்பெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, செல்போன் வந்துருச்சு யாரும் படிக்கிறது இல்லை, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டிவி வந்துருச்சு யாரும் படிக்கிறது இல்லை, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் தான் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராமில் தான் இருக்காங்க என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அது உண்மை அல்ல. மாறாக லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக கண்காட்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு இதை ஒரு மிகப்பெரிய அறிவு திருவிழாவாகவே நடத்தி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எதற்காக மக்கள் புத்தக கண்காட்சிக்கு வருகிறார்கள்? ஏன் புத்தகங்களை தேடி வருகிறார்கள்? ஏன் பேச்சுக்களை உரைகளை கேட்பதற்கு வருகிறார்கள்? இதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. பொதுவாக ஒரு சமூகம் தமிழால் வாழ்ந்தோம் என்கிற ஒரு தலைப்பை நான் இங்கே எனக்கு தந்திருக்கிறார்கள். தமிழை நாம் வாழ வைத்தோமா, தமிழ் நம்மை வாழ வைத்ததா என்பது ஒரு முக்கியமான கேள்வி. தமிழால் வாழ்ந்தோம் என்று நாம் சொல்வதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், நாம் தமிழர்களாக நாம் தமிழ் நமக்கு என்ன எதையெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அப்படி பார்க்கிற போது உலகத்தின் மிகச்சிறந்த இலக்கியங்களை நாம் தமிழில் படைத்திருக்கிறோம். உலகத்தின் மிகச்சிறந்த தத்துவங்களை தமிழில் நாம் படைத்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இரண்டாயிரம் வருட கால தமிழ் இலக்கிய மரபில் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு உண்மையை பற்றியும் நாம் தொடர்ந்து தமிழில் எழுதி வந்திருக்கிறோம். அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய இலக்கியங்கள் எல்லாம் உலக அளவில் அறியப்படுகின்றன, பேசப்படுகின்றன. அதோடு மட்டுமல்ல, உலக இலக்கியங்களை கற்றவர்கள் பலரும் இன்றைக்கு தமிழ் இலக்கியத்தினுடைய மேன்மையை பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழன் உலகத்திற்கு மிகச்சிறந்த கதைகளையும் கவிதைகளையும் தந்திருக்கிறான், மிகச்சிறந்த படைப்பிலக்கியங்களை தந்திருக்கிறான். ஆனால் நீண்ட காலமாக ஒரு குறை இருந்தது. உலகம் நம்மை புரிந்து கொண்ட அளவிற்கு நம்முடைய சிறப்புகளை நாமே புரிந்து கொண்டோமா என்ற கேள்வி நமக்கு தொடர்ந்து இருந்திருக்கிறது. நாம் உண்மையில் எந்த அளவிற்கு உலக இலக்கியத்தில், மொழியில், பண்பாட்டில் எவ்வளவு உன்னதமான இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வதற்கே ஒரு காலம் தேவைப்பட்டது.
அந்த காலம்தான் இன்றைய காலம். நாம் இன்றைக்கு தமிழை புரிந்து கொள்கிறோம், நம்முடைய பெருமைகளை புரிந்து கொள்கிறோம், நாம் உலகத்திற்கு எதை கொடுத்தோம் என்பதை புரிந்து கொள்கிறோம். ஒரு காலத்தில் தமிழன் உலகத்தை ஆண்டான் என்று சொன்னார்கள், அது உண்மை. தமிழன் உலகமெங்கும் படையெடுத்து சென்றான், தொழில் வாய்ப்புகளை தேடி சென்றான். இன்னும் சொல்ல போனால் கடல் கடந்து தமிழர்கள் வணிகம் செய்தார்கள். மிகப்பெரிய சிறப்பான க ஒரு கலைகளை தமிழ்நாட்டில் உருவாக்கினார்கள். ஆனால் இடைக்காலத்தில் தமிழர்கள் அடிமைப்பட்டார்கள், கீழ்மைப்படுத்தார்கள் கீழ்மைப்படுத்தப்பட்டார்கள், சிறுமைப்படுத்தப்பட்டார்கள், நம்முடைய பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். இப்படி பல்வேறு விதமான அடிமைத்தனங்கள் தமிழ்நாட்டில் சூழ்ந்த போதுதான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இரண்டு இயக்கங்கள் மேலே எழுந்து வந்தன. ஒன்று இந்திய விடுதலைக்கான சுதந்திர போராட்டம், இன்னொன்று தமிழர்களுடைய விடுதலைக்கான திராவிட இயக்க போராட்டம். இந்த திராவிட இயக்கம் சமநீதியை பேசியது. இன்றைக்கு நான் காஞ்சி மண்ணிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய காஞ்சி தலைவன் அறிஞர் அண்ணா பிறந்த மண் இது. இந்த மண்ணிலிருந்துதான் எல்லா மாற்றங்களும் தொடங்கின. இந்த மண்ணில் பிறந்த தலைவனிடமிருந்துதான் அத்தனை புதிய சிந்தனைகளும் பிறந்தன. இந்தியாவிலிருந்து இந்திய அந்நியர்களிடமிருந்து இந்தியா விடுதலை பெறுகிற போது நமக்குள் இருக்கக்கூடிய அடிமைத்தனங்களிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று அன்றைக்கு பெரியார் முழங்கினார். அண்ணா அந்த கனவுகளை நனவாக்கினார். கலைஞர் அந்த கனவுகளை நனவாக்கினார். ஒவ்வொரு திராவிட இயக்க ஆட்சியாளர்களும் அந்த கனவுகளை நனவாக்கினார்கள். தமிழன் கண்ட கனவு என்ன? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஐயன் திருவள்ளுவர் கூறியதை இந்த நூற்றாண்டில் நாம் நடைமுறைப்படுத்தினோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று என்பது எதை குறிக்கிறது? அதற்கு மிக ஆழமான ஒரு பொருள் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், பிறப்பால் எல்லோரும் சமமானவர்கள் மட்டுமல்ல, வாழ்வாலும் எல்லோருக்கும் சமத்துவம் வேண்டும், உரிமைகளில் எல்லோருக்கும் சமத்துவம் வேண்டும், ஒருவருக்கு கிடைப்பது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், சமமாக கிடைக்க வேண்டும். இதுதான் அன்றைக்கு பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் கண்ட கனவு. அண்ணா ஆட்சி கட்டிலில் அமர்ந்து அந்த கனவுகளை நனவாக்கினார். எப்படி நனவாக்கினார்? ஒரு காலத்தில் தொண்ணூறு சதவீத மக்களுக்கு கல்வி கிடையாது. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த தொண்ணூறு சதவீத மக்கள் படிப்பறிவு இல்லாமல் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நாம் கல்வி அறிவு பெற்ற சமுதாயமாக மாறி இருக்கிறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாடு இன்றைக்கு முதலிடத்தில் கல்வியில் இருக்கிறது, சுகாதாரத்தில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இதெல்லாம் எப்படி நடந்தது? ஒரு சித்தாந்தம், ஒரு சிந்தனை, திராவிடம் என்ற சிந்தனை. தமிழர்கள் அனைவரும் ஒன்று, அவர்கள் பிறப்பால் மட்டுமல்ல உரிமைகளாலும் வாழ்வாலும் ஒன்றுபட்டவர்கள் என்று இந்த மண்ணிலிருந்து உதித்த அண்ணா கண்ட கனவு இன்றைக்கு நனவாகி இருக்கிறது.
ஒரு காலத்துல வந்து நீங்க பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் தகப்பன்மார் என்ன வேலைகளை செய்தார்களோ, அம்மா என்ன வேலைகளை செய்தார்களோ அதைத்தான் நம்முடைய பிள்ளைகள் செய்து கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு யார் டாக்டர்களாக இருந்தார்களோ அவர்கள் டாக்டர்களானார்கள். யார் என்ஜினியர்களாக இருந்தார்களோ அவர்கள் பிள்ளைகள் என்ஜினியர்களானார்கள். யார் நீதிபதிகளாக இருந்தார்களோ அவர்கள் பிள்ளைகள் நீதிபதியானார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தியை படித்திருப்பீர்கள். ஒரு மலைவாழ் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இருபத்தி மூன்று வயது பெண் நீதிபதியாக இங்கே பொறுப்பேற்கிறார் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை ஒன்றே ஒன்றுதான். இது ஒரு நாளில் நடந்துவிடவில்லை. தொடர்ச்சியாக அவர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி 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 இன்று உங்கள் வீடுகளிலிருந்து என்ஜினியர்கள் இருக்கிறார்கள், உங்கள் வீடுகளிலிருந்து டாக்டர்கள் இருக்கிறார்கள், அது அரசு பதவிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு நான் எந்த இளைஞர்களை சந்தித்தாலும் அவர்கள் சொல்லக்கூடியது, நான் வந்து குரூப் ஒன் படிச்சுக்கிட்டு இருக்கேன், குரூப் ஒன் குரூப் டூ படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்கள் பிள்ளைகள் சொல்வதை நான் பார்க்கிறேன். ஏன் நம்ம இளைஞர்கள்லாம் குரூப் ஒன்னும் குரூப் டூவும் ஏன் படிக்கணும்னு நினைக்கிறாங்க? இது ஒரு மிகப்பெரிய சமுதாய புரட்சியினுடைய அடையாளம். என்னவென்று சொன்னால், ஒரு காலத்துல டாக்டரானா கூட என்ஜினியரானா கூட அதிகாரம் செலுத்துகிற இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் கலெக்டர்களாக வருவோம், நாங்கள் அதிகாரிகளாக வருவோம் என்று இதுவரைக்கும் அதிகாரத்தினுடைய ஒரு நுனியை கூட தீண்டாத குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள் எல்லோரும் இன்றைக்கு கலெக்டர்களாகவும் காவல்துறை அதிகாரிகளாகவும் தாங்கள் வர முடியும் என்று இன்றைக்கு நான் நான்கு இளைஞர்களை பார்த்தால் அதில் இரண்டு பேர் நான் குரூப் ஒன்று எழுதுறேன், குரூப் டூ எழுதுறேன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த மாற்றத்தை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். அதிகாரத்தில் பங்கு, உரிமைகளில் பங்கு. நம்முடைய பெண்கள் இன்றைக்கு படிக்காத பெண்களே தமிழ்நாட்டில் கிடையாது. ஒரு காலத்தில் படித்த பெண்களே இல்லை என்கிற நிலை இருந்தது. அப்படி என்றால் பெண் கல்விக்கு நாம் கொடுத்த முக்கியத்துவம், இந்த தமிழ்நாடு முழுக்க கல்லூரிகளை திறந்தோம், தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்களை திறந்தோம். ஒருத்தருக்கு படிப்பதற்கு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக இலவச கல்வியை நாம் கொண்டு வந்தோம். இப்படியாக இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய புரட்சியை, இந்தியாவில் ஒரு மௌன புரட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. வட இந்தியாவோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், இன்றைக்கும் அங்கு ஆரம்ப கல்வியை கூட கற்க முடியாத நிலைதான் அங்கு இருக்கிறது. எழுபது சதவீத பெண்கள் வட இந்தியாவில் இன்றைக்கும் கல்வி அறிவு இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அப்படி என்றால் நாம் எப்படி சாதித்தோம்? இன்றைக்கு தமிழ்நாட்டை பற்றி பலரும் பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். திராவிட மாடல் என்பது ஏதோ தமிழ்நாட்டை சீரழித்து விட்டது என்றெல்லாம் பேசுகிறார்கள். நான் ஒரு புத்தகம் எழுதினேன், திராவிடத்தால் வாழ்ந்தோம் என்று. இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் இங்கே இருக்கக்கூடிய சமூக நலத்திட்டங்களை அனுபவித்திருக்கிறது, கல்வி உரிமையை அனுபவித்திருக்கிறது, பெண்களுக்கான பாலின சமத்துவம், பெண்களுக்கு இலவச கல்வி, இன்றைக்கு மகளிர் உதவித்தொகையிலிருந்து எல்லா திட்டங்களுமே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சமுதாயத்தில் அடிமட்டத்தில் இருப்பவர்கள் மேலே வர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக நாம் நடத்துகிற ஒரு போராட்டத்தின் ஒரு பகுதி தான் இந்த புத்தக திருவிழா.
எப்படி இந்த புத்தக திருவிழா சமூக நீதிக்கானது என்று பார்த்தால், நான் இங்கே என்னை பற்றிய அறிமுகத்தில் குறிப்பிட்டார்கள். அதாவது நான் சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவினுடைய தலைவராக இருக்கிறேன். இந்த நூலகம், இந்த லைப்ரரி என்கிற விஷயமே அறிவை பரவலாக்குவதற்காக உருவானதுதான். ஒரு காலத்தில் சிலர் தான் படிப்பார்கள், ஒரு காலத்தில் சிலர் தான் அவர்களுக்கு அந்த படிக்கக்கூடிய திறமை இருக்கிறது, அல்லது அவர்கள்தான் அறிவாளிகள் என்கிற நிலையை உடைத்து அறிவை ஜனநாயகப்படுத்தியதுதான் நூலகங்கள். நீ யார் வேணாலும் போய் எழுத்தறிவு இருந்தால் நூலகங்களில் போகலாம், புத்தகங்களை படிக்கலாம், புத்தகங்களை தெரிந்து கொள்ளலாம், உலக அறிவை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை நூலகங்களின் மூலமாக நாம் உருவாக்கினோம். தமிழ்நாடு முழுக்க ஐயாயிரம் நூலகங்கள் இருக்கின்றன, கோடிக்கணக்கான புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அது போதாது என்றுதான் இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சிகள். இவ்வளவு பேர் வர்றீங்க, இந்த புத்தக கண்காட்சியில உள்ள போய் பார்க்கிறப்போ எத்தனை துறை சார்ந்த நூல்களை பார்க்கிறீர்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு கேள்வி மனசுல இருக்குன்னு வைங்க, நேரா உள்ள போங்க, உங்க கேள்விக்கு பதில் சொல்ற புத்தகம் இங்க இருக்கும். அது எதை பத்தி இருந்தாலும் சரி, அது ஒரு சமையல் புத்தகமா இருக்கலாம், ஒரு கம்ப்யூட்டரா இருக்கலாம், ஒரு செயற்கை அறிவுத்துறையா இருக்கலாம், ஒரு மருத்துவமா இருக்கலாம், இல்ல உணவு பழக்க வழக்கம் பத்தி இருக்கலாம், அல்லது ஒரு ஒருத்தருக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு தோணலாம். எதை வேணா எடுத்துக்கங்க, உங்க மனசுல இதை பத்தி என்ன, இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வி உங்க மனசுல இருந்ததுன்னா அந்த புத்தகத்தை நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். அப்படி என்றால் இவ்வளவு பெரிய அறிவு செல்வத்தை நாம் உருவாக்கி இருக்கிற போது மக்கள் அது எல்லாவற்றையுமே பயன்படுத்த வேண்டும், பார்க்க வேண்டும், அந்த அறிவு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே இவ்வளவு புத்தகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. சரி, இந்த புத்தகங்கள் இவ்வளவு புத்தகங்களை உருவாக்கி இருக்கிறோம். இதில் நமக்கு ஒரு கேள்வி வருவது, எதை படிப்பது என்ற கேள்வி. புத்தகம்னா எல்லாமே அச்சிடப்பட்ட எல்லா புத்தகத்தையும் நம்ம படிக்க முடியுமா? அப்ப எதை படிப்பது என்ற கேள்வி நமக்கு வருகிற போதுதான் அதை கற்றுத்தருவதற்குத்தான் இது போன்ற உரைகள் இங்கே வழிகாட்டுகின்றன. இப்ப என்னுடைய பார்வையில் சில வகையான இலக்கியங்கள் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த இலக்கியங்களை படித்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி ஒரு புதிய அளவுகோலை நோக்கி வரும், புதிய புரிதலை நோக்கி வரும் என்பதை நான் படிக்கிற புத்தகங்களின் வழியாக உங்களுக்கு சொல்வேன். வேறொரு பேச்சாளர் வேறொரு சில புத்தகங்களை சொல்வார். அப்போது இந்த புத்தக உலகத்திற்குள் நீங்கள் நுழைவதற்கான ஒவ்வொரு கதவாக திறந்து கொண்டே வரும். அந்த கதவுகளை திறக்கிற பணிதான் இந்த புத்தக கண்காட்சி. இது ஒரு மிகப்பெரிய அனுபவம். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய முதல் புத்தக கண்காட்சியை பார்த்த பார்க்கிற போது எனக்கு முப்பது வயது. முன்பெல்லாம் சென்னையில் மட்டும்தான் புத்தக கண்காட்சி நடக்கும். இப்ப நீங்க காஞ்சிபுரத்துல எல்லாம் இவ்வளவு பெரிய புத்தக கண்காட்சி நடக்கும்னு யாராவது முன்னாடி யோசிச்சிருப்பீங்களா? நான் இப்ப வந்து மயிலாடுதுறைக்கு போயிருந்தேன், வேலூர், எல்லா ஊருக்கும் போயிட்டு இருக்கேன். அங்கெல்லாம் முதன் முதலாக சின்ன குழந்தைகளை எல்லாம் கூட்டு வர்றாங்க. குடும்பம் குடும்பமாக வருகிறார்கள். குழந்தைகள் புத்தகங்களை பார்க்கிறார்கள். ஒரு எவ்வளவு பெரிய, நான் என்னுடைய முப்பதாவது வயதில் முதல் புத்தக கண்காட்சியை பார்த்தேன். இன்றைக்கு ஐந்து வயதில் குழந்தைகள் புத்தக கண்காட்சியை பார்க்கிறார்கள்.